தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் ஸ்ரீ பத்மாவதி கோதா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் 3ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருக்குறுங்குடி பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருளி மங்களாசாசனம் செய்தார். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூரில் பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோவிலில் ஸ்ரீ பத்மாவதி தாயார் ஆண்டாள் நாச்சியார் உடனுறை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் மூலவராக அருள்பாலிக்கின்றார். மேலும் இந்த திருக்கோவிலில் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரி நாயிகா உடனுறை ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வர சுவாமி திருக்கோவிலும் அமைந்துள்ளது. சைவ வைணவ ஒற்றுமையுடன் விளங்கும் இந்த திருக்கோவிலில் 3ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதற்காக அதிகாலையில் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலசந்தி கோபூசை நடைபெற்றது. சிறப்பாக அமைக்கப்பட்ட யாகசாலையில் உற்சவர் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள விஸ்வக்ஷேன ஆராதனம் கும்ப பூஜைகள் நடைபெற்றது. அதே போல ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரி நாயிகா சமேத ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரருக்கு கணபதி பூஜை, சங்கல்பம், புண்ணியாகவாசனம், கும்ப பூஜை, ஹோமங்கள், பூர்ணாகுதி நடைபெற்றது. திருக்குறுங்குடி பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருள பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் மற்றும் கும்ப புறப்பாடு நடைபெற்று மூலஸ்தானம், விமானம், ராஜகோபுரம் மற்றும் மூலவர் உற்சவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தீபாராதனை நடைபெற்றதை தொடர்ந்து பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூலவருக்கு விசேஷ திருவாரதனம் நடைபெற்றது. மேலும் சன்னதி முன்பு மகா நைவேத்தியம், திருப்பாவாடை உற்சவம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாற்றுமறை கோஷ்டி நடைபெற்ற பிறகு திருக்குறுங்குடி ஸ்ரீ ஜீயர் மடம் 50ஆம் பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்ச தியாதி ஸ்ரீ ஸ்ரீ பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை தரிசனம் செய்தனர். நிறைவாக அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.